கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சூரியனை தனது வஸ்திரமாக அணிந்திருக்கிற கர்ப்பவதியான ஒரு ஸ்திரீ ஒரு ஆண் பிள்ளையை பெறுகிறாள். அவள் யார் என்றும் அவள் பெற்ற பிள்ளை யார் என்றும் இந்த பதிவில் பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களில் ஒரு பெரிய அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. ஒரு ஸ்திரீ சூரியனை அணிந்திருந்தாள். அவள் பாதங்களின் கீழ் சந்திரனும் அவள் சிரசின் மேல் 12 நட்சத்திரங்களுள்ள கிரீடமும் இருந்தன என்று எழுதப்பட்டுள்ளது. அந்த ஸ்திரீ கர்ப்பவதியாயிருந்து ஒரு ஆண் பிள்ளையை பெற்றதாகவும் வசனம் சொல்கிறது. முதலில் அந்த ஸ்திரீ யார் என்று பார்த்துவிட்டு அவள் அணிந்திருக்கிற சூரியனும் சந்திரனும் 12 நட்சத்திரங்களும் என்ன என்றும் பார்ப்போம். சூரியனை அணிந்திருக்கும் அந்த ஸ்திரீயை குறித்து 3 விதமான கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. ஆனால் உண்மையான அர்த்தம் என்ன என்பதை தெரிந்து கொள்வோம். அந்த ஸ்திரீயை மரியாள் என்று சிலர் சொல்வார்கள். கர்ப்பவதியாயிருந்து ஒரு ஆண் பிள்ளையை பெற்றாள், அது தேவனிடத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது என்று வசனம் சொல்கிறது. எனவே அந்த ஆண் பிள்ளை என்பது இயேசு கிறிஸ்துவை குறிக்கும் என்றும், ஸ்திரீ என்பது இயேசுவின் தாயாகிய மரியாளை குறிக்கும் என்றும் சொல்கிறவர்கள் உண்டு. அது அப்படி அல்ல. ஆண் பிள்ளை என்பது இயேசுவைத்தான் குறிக்கும். ஏன் என்று பிறகு பார்ப்போம். ஆனால் ஸ்திரீ என்பது மரியாளை குறிக்காது. காரணம், வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் ஸ்திரீயானவள் வனாந்திரத்திற்கு ஓடி போனாள் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இயேசுவின் ரகசிய வருகைக்கு பின்பு அந்தி கிறிஸ்துவின் உபத்திரவ காலத்தில் நடக்கிற சம்பவம் ஆகும். அந்த உபத்திரவ காலத்தில் அந்த ஸ்திரீ தன்னை துரத்துகிற வலுசர்ப்பமாகிய அந்த கிறிஸ்துவிடமிருந்து தப்பித்துக் கொள்ள வனாந்திரத்திற்கு ஓடி போனாள். அங்கே 3.5 வருஷ காலங்கள் அவள் ஒளித்திருக்கிறாள் என்று வசனம் சொல்கிறது. அப்படியானால் அந்த ஸ்திரீ மரியாள் என்று கூறுவது சரியான விளக்கம் அல்ல. அந்த ஸ்திரீ உபத்திரவப்படுகிறாள், தப்பிக்க ஓடுகிறாள். ஆனால் இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு மரியாள் எந்த பாடுகளோ உபத்திரவங்களோ படவில்லை. இயேசு உயிர்த்தெழுந்து பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு மரியாள் 3.5 வருஷங்கள் உபத்திரவப்பட்டதாக வேதத்தில் எந்த ஆதாரமும் இல்லை. யோவானின் பராமரிப்பில் மரியாள் இருந்தாள். எல்லா பரிசுத்தவான்களையும் போல மரியாளும் மரித்து இப்போது பரதீசில் இளைப்பாறி கொண்டிருப்பாள். அந்தி கிறிஸ்துவின் உபத்திரவ காலத்தில் பூமியில் மரியாள் இருக்க போவது இல்லை. எனவே அந்த ஸ்திரீ மரியாள் அல்ல என்பதை புரிந்து கொள்ள முடியும். மேலும் சிலர் சூரியனை அணிந்திருக்கும் அந்த ஸ்திரீ என்பது கிறிஸ்தவ சபையை குறிக்கும் வார்த்தை என்று கூறுவார்கள். இதுவும் அப்படி அல்ல. அந்த ஸ்திரீ ஆண் பிள்ளையாகிய இயேசுவை பெற்றாள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஸ்திரீ என்ற வார்த்தை சபையை குறிப்பதாக இருந்தால் சபை இயேசுவை பெற்றது என்று அர்த்தமாகிவிடும். சபை இயேசுவை பிறப்பிக்கவில்லை, இயேசுதான் சபையை பிறப்பித்தார். இயேசுவின் இரத்தத்தினால் பிறந்ததுதான் கிறிஸ்தவ சபை. இயேசுவின் மூலமாகத்தான் சபை உருவானது. சபை இயேசுவை பெற்றெடுக்கவில்லை. மேலும் சபை உபத்திரவ காலத்திற்கு முன்பே ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட்டு விடும். அந்தி கிறிஸ்துவின் காலத்தில் சபை பூமியில் இருக்காது. கைவிடப்பட்ட கிறிஸ்தவர்கள் இருப்பார்கள். அவர்களை கிறிஸ்துவின் சபை என்று வேதத்தில் எந்த இடத்திலும் குறிப்பிடவில்லை. எனவே அந்த ஸ்திரீ என்பது சபையை குறிக்காது. சரி, அப்படி என்றால் யார்தான் அந்த ஸ்திரீ என பார்ப்போம். சூரியனை அணிந்திருக்கிற ஸ்திரீ என்ற வார்த்தை இஸ்ரவேல் தேசத்தை குறிக்கும் வார்த்தையாகும். வேதத்தில் இஸ்ரவேல் தேசத்தை ஒரு ஸ்திரீயாக, பெண்ணாக உருவகப்படுத்தி சியோன் குமாரத்தி, எருசலேம் குமாரத்தி என்று அநேக வசனங்களில் கூறப்பட்டுள்ளது. அதிலும் குறிப்பாக ஏசாயா, எரேமியா, மீகா போன்ற தீர்க்க தரிசன புஸ்தகங்களில் இஸ்ரவேல் தேசத்தை ஒரு ஸ்திரீயாக அடையாளப்படுத்தி குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த ஸ்திரீ சூரியனை அணிந்திருப்பதாகவும் அவளுடைய சிரசில் 12 நட்சத்திரங்கள் உள்ள கிரீடத்தை வைத்திருப்பதாகவும் அவளுடைய பாதங்களின் கீழ் சந்திரன் இருப்பதாகவும் வசனத்தில் கூறப்பட்டுள்ளது. 12 நட்சத்திரம் என்பது இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களை குறிக்கும். ஏனென்றால் ஆதியாகமத்தில் யோசேப்பு கண்ட சொப்பனத்தில் உள்ள நட்சத்திரங்களை யாக்கோபின் குமாரர்களாகிய யோசேப்பின் 11 சகோதரர்கள் என்று யாக்கோபு கூறினார். இஸ்ரவேல் தேசமானது யாக்கோபின் 12 குமாரர்களாகிய 12 கோத்திரத்தாரை உள்ளடக்கிய தேசம். அதனால்தான் அந்த ஸ்திரீயின் சிரசில் வைக்கப்பட்டிருக்கிற 12 நட்சத்திரங்கள் உள்ள கிரீடம் என்பது இஸ்ரேலின் 12 கோத்திரத்தாரை குறிக்கும் வார்த்தையாகும். மேலும் சூரியன் என்பது நீதியின் சூரியனாகிய இயேசுவை குறிக்கும். சந்திரன் என்பது 72ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தின்படி சமாதானத்தை குறிக்கும் வார்த்தையாகும். கர்த்தராகிய இயேசுவே இஸ்ரவேல் தேசத்திற்கு நீதி செய்கிறவராகவும் சமாதான காரணராகவும் இருக்கிறார் என்பதை இது குறிக்கிறது. மேலும் அந்த ஸ்திரீயாகிய இஸ்ரவேல் தேசம்தான் இயேசுவை பெற்றது. ஏனென்றால் இயேசு மனிதனாக வந்தபோது இஸ்ரவேல் தேசத்தில்தான் பிறந்தார். அவர் ஒரு யூத மனிதனாகத்தான் வந்தார். ரட்சிப்பு யூதர்கள் வழியாக புறஜாதியாருக்கு வந்தது என்று எழுதப்பட்டுள்ளது.
இயேசுவை பெற்றது இஸ்ரவேல் தேசம். ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள் புறஜாதியாராகிய கிறிஸ்தவர்கள். அதனால்தான் சாத்தான் எப்போதுமே இயேசுவை கொண்டு வந்த இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாகவும் இயேசுவை ஏற்றுக்கொண்ட கிறிஸ்தவர்களுக்கு எதிராகவும் எதிர்த்து நின்று செயல்படுகிறான். அந்த ஸ்திரீயாகிய இஸ்ரவேல் தேசம் பெற்ற ஆண் பிள்ளையை ஏன் இயேசு கிறிஸ்து என்று சொல்லப்படுகிறது என்று பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் சகல ஜாதிகளையும் இரும்பு கோலால் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளையை அவள் பெற்றாள். அவளுடைய பிள்ளை தேவனிடத்திற்கும் அவருடைய சிங்காசனத்திடத்திற்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டது என்று எழுதப்பட்டுள்ளது. இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு பிதாவாகிய தேவனுடைய சிங்காசனத்தில் பிதாவின் வலது பாரிசத்தில் இருக்கிறார். மேலும் அந்த ஆண் பிள்ளை இரும்பு கோலால் ஆளுகை செய்தது என்று சொல்லப்பட்டுள்ளது. 2ஆம் சங்கீதம் 9ஆம் வசனத்தில் இரும்பு கோலால் அவர்களை நொறுக்கி குயக்கலத்தை போல் அவர்களை உடைத்து போடுவீர் என்று இயேசுவை குறித்து சொல்லப்பட்டுள்ளது. அந்த ஆண் பிள்ளை இரும்பு கோலால் ஆளுகை செய்யும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கும் அந்த வார்த்தை இயேசுவையே குறிக்கும். இயேசுவின் பகிரங்க வருகையில் அந்திகிறிஸ்துவையும் அவனை சார்ந்த துன்மார்க்கர்களையும் அர்மகெதோன் யுத்தத்தில் குயக்களத்தை போல நொறுக்கி அழித்து அதன் பிறகு 1000 வருஷம் அரசாட்சியில் நீதி நியாயத்தோடு சகல ஜனங்களையும் சகல அதிகாரத்தோடு ராஜாதி ராஜாவாய் இயேசு ஆளுகை செய்வார். எனவே அந்த ஆண் பிள்ளை என்பது இயேசுவை குறிக்கும் வார்த்தை ஆகும். சரி, அந்த ஸ்திரீ ஏன் வனாந்திரத்திற்கு ஓடி போகிறாள் என்று பார்ப்போம். வெளிப்படுத்தின விசேஷம் 13ஆம் 14ஆம் வசனங்களில் வலு சர்ப்பமானது தான் பூமியிலே தள்ளப்பட்டதை அறிந்து அந்த ஆண் பிள்ளையை பெற்ற ஸ்திரீயை துன்பப்படுத்தினது. ஸ்திரீயானவள் அந்த பாம்பின் முகத்திற்கு விலகி ஒரு காலமும் காலங்களும் அரை காலமுமாக போசிக்கத்தக்கதாய் வனாந்திரத்தில் உள்ள தன் இடத்திற்கு பறந்து போகும்படி பெருங்கழுகின் 2 சிறகுகள் அவளுக்கு கொடுக்கப்பட்டது என்று எழுதப்பட்டுள்ளது. சாத்தானும் அவனுடைய கூட்டமாகிய அசுத்த ஆவிகளும் இப்போது வான மண்டலத்தில் இருக்கின்றன. இயேசுவின் ரகசிய வருகையின் போது சாத்தானும் அவனை சேர்ந்த கூட்டமும் அங்கிருந்து, அதாவது வான மண்டலத்திலிருந்து கீழே பூமியில் விழும்படி தள்ளிவிடப்படுகின்றன. அதாவது சாத்தானையும் அவனுடைய கூட்டத்தையும் இயேசு மிகாவேல் தூதனை கொண்டு வான மண்டலத்திலிருந்து கீழே பூமியில் விழும்படி தள்ளிவிடுவார். பரிசுத்தவான்கள் இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். சாத்தான் பூமியில் விழும்படி தள்ளப்படுவான். உடனே பூமியில் உபத்திரவ காலம் ஆரம்பிக்கும். இயேசுவால் தான் பூமியில் தள்ளப்பட்டதை அறிந்த வலுசர்ப்பமாகிய சாத்தான் ஆக்ரோஷமாக கோபமடைந்து இயேசுவை பெற்ற ஸ்திரீயாகிய அதாவது இயேசுவை பூமியில் கொண்டு வந்த தேசமாகிய இஸ்ரவேல் தேசத்தாரை அழிப்பதற்காக அவர்களை அந்த ஸ்திரீயை துரத்துவான். ஆனால் அந்திகிறிஸ்துவுக்கு தப்பித்து வனாந்திரத்திற்கு ஓடி போய் 3.5 வருஷங்கள் ஒளிந்து கொள்வதற்காக அவளுக்கு பெருங்கழுகின் 2 சிறகுகளை கொடுப்பதாகவும் அங்கே 3.5 வருஷங்கள் அவள் போஷிக்கப்படுவதாகவும் கூறப்பட்டுள்ளது. பெருங்கழுகின் சிறகுகள் என்பது தேவனுடைய பாதுகாப்பையும் வழிநடத்துதலையும் அவருடைய ஒத்தாசை தயவையும் குறிக்கும். காரணம், இஸ்ரவேலர்களை தேவன் கழுகின் செட்டைகள் மேல் சுமந்து கொண்டு வந்ததாக யாத்திராகமம் 19ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வனாந்திரத்திற்கு ஓடிப்போகிற யூதர்களை அந்திகிறிஸ்துவால் கண்டுபிடிக்க முடியாதபடி மறைத்து வைத்து அங்கே 3.5 வருஷங்கள் தேவன் அவர்களை போஷிப்பார். வெளிப்படுத்துகிற விசேஷம் 12ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் 1260 நாளளவும் அந்த ஸ்திரீ போஷிக்கப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நாட்களை கணக்கிட்டால் 3.5 வருஷங்கள் வரும். 14ஆம் வசனத்தில் ஸ்திரீயானவள் அந்த பாம்பின் முகத்திற்கு விலகி ஒரு காலமும் காலங்களும் அரை காலமுமாக போஷிக்கப்படத்தக்கதாய் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த வசனத்தில் கூறப்பட்டுள்ள ஒரு காலம் என்பது ஒரு வருஷத்தையும், காலங்கள் என்பது 2 வருஷங்களையும், அரை காலம் என்பது அரை வருஷத்தையும் குறிக்கும். அதாவது 3.5 வருஷங்கள் தேவன் அந்த ஸ்திரீயாகிய இஸ்ரவேல் தேசத்தாரை வலுசர்ப்பமாகிய அந்திகிறிஸ்துவுக்கு மறைத்து வைத்து வனாந்திரத்தில் அவர்களை போஷிப்பார். வெளிப்படுத்தும் விசேஷம் 12ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில், அப்பொழுது அந்த ஸ்திரீயை வெள்ளம் கொண்டு போகும்படிக்கு பாம்பானது தன் வாயிலிருந்து ஒரு நதி போன்ற வெள்ளத்தை அவளுக்கு பின்னாக ஊற்றிவிட்டது என எழுதப்பட்டுள்ளது. இதில் வெள்ளம் என்ற வார்த்தை பெரும் படையை குறிக்கும். வெள்ளம் போல வருவதாக சாத்தான் வெள்ளம் போல வருவதாக வேத வசனமே சொல்கிறது. அந்திகிறிஸ்து பெரும் திரளான தனது படைகளை ஸ்திரீயாகிய இஸ்ரேலை அழிப்பதற்காக அனுப்புவான். ஆனால் அந்த படையினரால் யூதர்களை ஒன்றும் செய்ய முடியாது. தேவன் தமது ஜனங்களை வனாந்திரத்தில் மறைத்து வைத்து விடுவார். இப்போதே இஸ்ரேலின் வனாந்திரங்களில் நிலத்திற்கு கீழே இஸ்ரேலிய அரசாங்கம் அண்டர் கிரவுண்ட் இடங்களை வெளி உலகத்திற்கு தெரியாதபடி மிகப்பெரிய அளவில் அமைத்திருப்பதாகவும் 4 வருடங்கள் வரை வெளியே வராமலேயே ஜனங்கள் அதனுள்ளே வசிப்பதற்கான சகல வசதிகளும் ஆகாரங்களும் அங்கே சேகரித்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே இனி வரப்போகிற அந்திகிறிஸ்துவின் மிக பொல்லாத உபத்திரவ நாட்களுக்கு நாம் தப்பித்துக் கொள்ள வேண்டுமானால் அதற்கு முன்பு நடக்கப் போகிற ரகசிய வருகையில் நாம் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தமாக வேண்டும். ஆமேன்.